Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய்பால் கறி குழம்பு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெசிபிக்குள்ளே போகலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் ஒன்று பெரியது, தக்காளி சின்னதாக இருந்தால் 3, பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 30 பல்லுக்கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஒரு 2 கிலோ கறி எடுத்து தான் நம்ம செய்கிறோம். ஒரு 2 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு அதை மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நார்மலாக கீழே இருக்க ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஃப்ரீசரில் வைக்க வேணாம். அப்புறம் ஒரு தேங்காய். ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நம்ம இங்கே சமைச்சு முடிக்கிற நேரம் புளி நல்லா ஊறி இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வேலையை நம்ம வந்து புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் பிச்சு போட்டோம்னா நல்லாவே ஊறிடும். அதுக்காக புளி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது தேங்காய் எடுத்து அதை கட் பண்ணி நம்ம தனித்தனியாக வச்சுக்கலாம். இது ரெண்டு வேலையும் முடிஞ்சோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம எந்த நான்வெஜ் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மற்ற எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறேன். நான் 2 கிலோ கறிக்கு செய்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் அளவு எல்லாமே கூட தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அளவுக்கேற்ற மாதிரி, கறியோட அளவுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ சோம்பு வதங்கினோடனே நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஜீரகம் போட்டுக்கலாம். இதுவும் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு கலந்து அதுவும் வறுக்கிற அளவுக்கு ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அந்த கருவேப்பிலையும் சேர்த்து இதோட நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வேகிறப்ப அது வந்து கருவேப்பிலை குழம்போட நல்லா சார்ந்துருக்கும். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் இதில் நம்ம பூண்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட போகிறோம். பூண்டு கொஞ்சம் வெந்தால் போதும், ஏன்னா குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் பூண்டு வேகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி ரெண்டையும் போட்டு தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த வதங்குறப்பே பூண்டும் கொஞ்சம் வெந்துடும். கொஞ்சம் எண்ணெயில் வந்து அது சுருங்குச்சுன்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் அது வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு போட்டிருக்கேன் நான். இப்போ நான் வச்சுருக்க அந்த குழிக்கரண்டி அளவு போட்டிருக்கேன். அடுத்து மிளகாய்த்தூள், இது வந்து ஒரு தேவைக்கேற்ற மாதிரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அந்த அளவு தான் போட்டிருக்கேன். குழம்பு கொஞ்சம் நிறையா வேணுன்றதுக்காக நான் வந்து கொத்தமல்லி தூள் கொஞ்சம் குழிக்கரண்டி அளவு நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு.
எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம கறியை சேர்க்க போகிறோம். இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த குழிக்கரண்டி அளவு தான் நான் வந்து கொத்தமல்லி தூள் போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கறியை வந்து இதோட ஆட் பண்ண போகிறோம். நான் கறியிலே நிறையா மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால நான் வந்து இதோட எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூள் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, அதாவது கறி வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம குக்கரை வந்து மூடி இதை வந்து ஒரு 4 விசில் அளவுக்கு நம்ம வேக விட போகிறோம். இந்த விசில் வந்து கறிக்கு ஏற்ற மாதிரி தான். இளங்கறியாக இருந்துச்சுன்னா ஒரு 4 விசில் விடுங்க, இல்லைன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் விடுங்க. அடுத்து என்ன பண்ணுறோம், தேங்காய் எடுத்து அது கீற்று போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி ஊற்றி அரைச்சி அதில் 3 பால் எடுத்து வச்சுக்கிறோம். அந்த சக்கையை யூஸ் பண்ண போகிறது கிடையாது, வெறும் தேங்காய் பாலாக எடுத்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். நல்லா வடிகட்டியில் நல்லா வடிகட்டிடுங்க. அந்த கசடெல்லாம் போயிட்டு நமக்கு பால் கிடச்சிரும். 3 பால் எடுத்திருக்கேன். அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம், இப்போதைக்கு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அடுத்து இப்போ இந்த சைடு கறி நல்லா வெந்துருச்சு. இதோட கத்திரிக்காயை நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வெட்டி போடணும், இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து கருத்துரும். அதனால நம்ம கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா வெட்டி போடுறோம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய், நான் வெட்டி வச்சுருந்த முருங்கைக்காய் எடுத்து 3 முருங்கைக்காய் போட்டிருக்கேன். ஒரு 6 கத்திரிக்காய் கிட்ட போட்டிருக்கேன். நீல கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி நான் போட்டிருக்கேன். இதை வந்து என்ன பண்ணிடணும், திருப்பி வந்து ஒரு விசில் வச்சா போதும், இது நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் குழம்பு கொதித்ததுக்கப்புறம் இதில் புளியை கரைச்சி நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ கறியும் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி இதில் அப்படியே டைரெக்டாக ஊற்றி அதையும் ஒரு கொதி வரணும், நல்ல ஒரு கொதி வரணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் தேங்காய் பாலை நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்தோன்னே ரொம்ப கொதி வரக்கூடாது, லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து வேணால் நீங்கள் குழம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுண்ட வச்சுக்கலாம். நீங்கள் வந்து திருப்பி திருப்பி அதை சுட வைக்க சுட வைக்க குழம்பு தானாகவே சுண்டிடும். உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு லைட்டாக ஒரு கொதி விட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ரெசிப்பியில் பார்க்கலாம்.